வைத்தியம் வியாதி அடிப்பட்ட இடத்துல அடையாளமே தெரியல உள்காயம் உள்காயமா நல்லா பேச கத்துக்கிட்டு பட்டத்துக்காரவங்க என்ன கீரையா பழகா உன் கை பட்ட உடனே என் வழியெல்லாம் பறந்து போச்சுமாவா

தீர்ச்சியாய் இவட தே வரணும் எந்த குட்டி தலைவன வேண்டாம் இனி போலீஸ் தன்னே குடிச்சால் மதி இவட சூடு ஓலிக் குட்டி எனக்கு இவ்விட ஒரு மொத்தம் தந்தால் மதி இந்த சீக்கிரம்

வாங்க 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 நாங்க நினைச்சா நீங்க வந்துட்டீங்க வசந்தி அப்ப நீ உங்க கணக்கு பிள்ளைதான் எங்க அப்பா அப்படியா அப்பா வீட்டுல இல்ல அதான் வந்தேன் அம்மா, உங்கள் கூட இருக்காரே அவர் யாரு சிங்காரமா, எனக்கு வேலைக்காரனும் அவந்தா, தான் நண்பனும் அவன் தான் ரொம்ப நல்லவன் கண்ணம்மா எங்க இங்க காணும் இருவாரு வசந்தி இங்க வந்து பாரு ஆ ஜரையில யார் நிற்பனை வச்சு கட்டுறீங்க என்னென்ன ரெப்பரை வாங்கி இடுப்புலா கட்டிக்குவாங்க ஏன் வளர்ற பசிக்குது வாங்க சாப்பிடலாம் எதோ ஒன்று குறையுது என்னன்னு கண்டுபிடி பாக்கலாம் வசந்தி நீ அழகா மட்டும் இல்ல எதையும் சுலபமா புரிஞ்சுக்கிற புத்திசாலியாவும் இருக்க உன்னை மனைவி அடைய போறனா, நிச்சயமா ஒரு அதிர்ஷ்டசாலிதான்

காதலிக்கிறதுக்கு லைசன்ஸ் புள்ள பத்திட்டா ஒண்ணு இல்லையாடா ஏய் நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது உங்களை என்ன செய்யறன்னு பாருங்க பச்சாக்கலாம் கலவரே பத்திரத்த படிய மாட்டான் போல இருக்க படிய வச்சு கட்டறம் போறா நான் விட்டுறேனா நான் ஆனால பையல யார்கிட்ட உன் வேலைய காட்டுற ஏய் இப்ப நான் யாருன்னு தெரியதா நானே கில்லடிக்கு கில்லடி ஏங்கிட்டியா பிளாக்மெயில் பண்ற பிளாக்மெயில் அப்படியே

இதுவரை சுதந்திரமாக தொழில் செய்து வந்தோம் இப்பொழுது நமக்கு ஒரு எதிரி முளைத்திருக்கின்றான் அவன் நம் தொழிலுக்கு உழை வைப்பதோடு என்னை நம்ம ஊர் பண்ணையாரின் மகன் அவன் தான் நமக்கு எதிரி பண்ணையார் பண்ணையார் கிட்ட நம்ம மோத முடியுமா இது யோசிக்க வேண்டிய விஷயம் இல்ல அவனை பணி வாங்கிய தீரன் முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை மறைக்காத இவ்ளோ தூரம் படைகிட்டமே நாளைக்கு நம்மளை விட்டுட்டா என்ன செய்யறது அப்படின்னு ஒண்ணு ஒண்ணுமில்ல ஒண்ணுமே ஒண்ணுமே இல்லையா ஒண்ணுமே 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 இல்ல அப்படின்னா அர்த்தம் பாத்தியாரா பார்த்தோம் வேலைக்காரனுக்கு கண்ணம்மா எஜமானுக்கு வசந்தி ரெண்டு பேரும் வசமா மாட்டிக்கிட்டாங்க யார் யா வீட்டுல கத மூடி வச்சு ஆமா பிரிக்க வேண்டியதை பிரிச்சு இணைக்க வேண்டியதை இணைச்சு வைக்கிறான் மரியாதையா பேசியா பீடிக்கு நெருப்பு வேணும் பத்தி பட்டி வச்சிருக்கியா

தேவை கடைசியில நம்ம நிலைமை ஜெர்மன்ல மாம இருக்கான்னு உனக்கு மட்டும்தான் இருக்கானா எனக்கு கூட சிலோன் ஒரு அத்தை பொண்ணு இருக்கா லண்டன்ல ஒரு முறை பொண்ணு இருக்கா அப்ப நீ சிலவனுக்கு போ வசதி இல்லமா போறதுக்கு பின்ன என்னமோ நான் பொய் சொல்ற மாதிரி நினைச்சு பேசுறியே எங்க அப்பா நான் சிங்கப்பூர் மச்சால தான் கட்டிக்கணும்னு ஒத்த கால நிக்கிறாரு ஒப்பனுக்கு ஒரு கால் நொண்டியா அட விளையாடாத எனக்கு ஒரு வழியை சொல்லு சிங்கப்பூர் மச்சால தான் வர்றது நிஜமா தண்ணிய தாண்டி வர்றதுக்குள்ள தாலி நனைஞ்சு போயிடும் என்ன நம்பு நான் உன் கழுத்துல தாலி கட்டுறேன் பத்து காட்டுல வந்து வயசு பொண்ணு கிட்ட பேசுறேன் பஸ் ஏறி போய் பட்டணத்துல பேசுறேன்னா வரமாட்டேங்கிறாங்க பத்தனமாடா இரு வரேன் வராதிங்க நீங்க அங்கேயே சொல்லுங்க இந்த ரம்யமான இயற்கை காட்சிகளை பாத்தியா அம்மா என்ன வர என்ன விஷயம் திருவிழால முடிஞ்சு போச்சு நாளைக்கே நான் ஊருக்கு புறப்படுறேன் ஆமா நீ தைரியமா இரு அப்பா அனுமதியோட நம்ம கல்யாணத்துக்கு உடனே ஏற்பாடு செய்யறேன் வசந்தி எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்ன சந்தோஷமா வழியனு தெய்வத்துக்கு எத்தனையோ பக்தர்கள் ஆனா பக்தனுக்கு ஒரே தெய்வந்தான் வசந்தி வானத்துக்கு எத்தனையோ நட்சத்திரங்கள் ஆனா அந்த வானத்துக்கு ஒரே நிலவுதான் தம்பி இன்னும் ஒரு வாரத்துல பட்டத்துக்கு வரேன்னு அப்பா கிட்ட சொல்லுங்க சரிங்க அப்ப நான் வரேங்க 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 வணக்கம் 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 யாரு என்னிப்பா வரலாம் அந்த பொண்ணுங்க பொண்ணுங்களா ஆமா ஆத்துக்கு போறாங்க ஓஹோ அந்த ஆத்துல குடம் அதே குடம் பாத்துட்டு என்ன ஆஹ் நீ போயிட்டே ரே நான் வந்துடுறேன் இவ்வளவு நேரம் சேர்ந்து வந்துட்டு என்ன மட்டும் போய் சொல்றியே நீங்க போற சும்மா காத்து வாங்கலன்னுதான் ஏன் நான் வந்து அந்த காத்து வராதா அந்த கண்ப பாத்தியா நல்லா இருக்குமா வசந்தி வசந்தி சொல்லுங்க சொல்லத்தான் நினைக்கிறேன் ஆனா தைரியம் வரல என்ன சிரிக்கிற நானும் சொல்லத்தான் நினைக்கிறேன் மனசு வரல எனக்கு தைரியம் வரல உனக்கு மனசு வரல ரெண்டு பேருமே சொல்லத்தான் நினைக்கிறேன் நவரே லலல லலல ஹலோ ஹலோ ஆ அடடே சவரி

இல்ல அப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டே போகாமேன்னு தான் யோவ் பட்டனா இது பட்டிகாடு கொஞ்சம் பாத்தே நடக்குங்க இல்ல பट्टा கலண்டு போ நான் என்ன கட்டவண்டியா போய் தகுதியில் கழுவுங்கற பண்ணம்மா என்ன சொத்தி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லு வா இங்க உட்கார்ந்து பேசலாம் ம் உட்கார்ந்தே சொல்லு ஒண்ணு இல்ல அட சும்மா சொல்லுな நம்ம சின்ன பத்தி

அந்த கிராமத்துக்கு ஒரு டாக்டர் வராரு அப்புறம் அந்த பொண்ணு அந்த டாக்டரும் விரும்புறா அந்த பொண்ணும் விரும்புறா அப்புறம் நல்ல ஆடி பாடி கூத்தடிச்சிட்டு கடைசில அந்த டாக்டர் என்ன சொன்னான் தெரியுமா நான் சொல்றேன் நீ ஒரு பெட்டி கடக்காரியோட பொண்ணு நானும் ஒரு பெரிய டாக்டர் நான் எப்படி உன்ன கல்யாணம் பண்ணிக்க முடியும் சொல்லிட்டு அவன் போயிட்டான் போனதுக்கு நீயே அழுவுற சரியான அசடு வசந்தி நாம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ நீ தைரியமாக